அந்த பாரு கிரிப்பர் மீன் வாயிலுக்கு
இப்போ கிரிப்பரை எடுத்தால் ரெண்டு மீன் விழுந்துரும். என்ன பண்ண போகிறேன்னு தெரில.
வருது.
ப்ரோ ரேக் டைட் பண்ணலையா?
அண்ணா அண்ணா
அண்ணா சைக்குண்ணா போடுண்ணா. விட்டிங்களா?
இருக்கு இருக்கு
இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு மக்களே, கிடைச்சிருச்சு மீன். இழுத்துருண்ணா.
ராடை போரு.
என்ன ராடு எப்படி வளையுது பாருண்ணா.
செம்ம செம்ம வியட்நாம்.
இன்னும் வாய் இத்த தண்டியா இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தரமான வீடியோக்கு வந்திருக்கோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரெண்டு ராட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங், இன்னொன்று ஸ்பின்னிங். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங் ஸ்பின்னிங்க்கு வித்தியாசம் இல்லை. அதுக்காக ரெண்டு ராடு புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த ராடை வச்சு தான் இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ராடை யூஸ் பண்ணி ஒரு ஒரு மீனாக பிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க நண்பர்களே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ராடுக்கும் பைட் காஸ்டிங் ராடுக்கும் என்ன வித்தியாசங்கிறத சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ராடு, இது பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங் ராடு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த இடத்துல ஒரு கொம்பு மாதிரி இருக்கும். இந்த கொம்பு தான் பைட் காஸ்டிங்கு ஸ்பின்னிங்க்கு பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிற ஒரு வித்தியாசம். மித்தபடி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கைடு, இது வந்து பைட் காஸ்டிங் ராடோட கைடு ரொம்ப சின்னமாக இருக்கும். ஸ்பின்னிங்கோட கைடு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். எப்போவுமே இப்படி தான் கைடு வந்து ஸ்பின்னிங்கோடது ரொம்ப பெருசாக இருக்கும், பைட் காஸ்டிங்கோட சின்னமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரீல் சீட்டு. ரீல் பார்த்தீங்கன்னா மேலே வரும். பைட் காஸ்டிங்க்கு வந்து மேல் சைடு வந்துடும். நீங்கள் இப்படி பிடிச்சிங்கன்னா மேல் சைடு இருக்கும். ஸ்பின்னிங்க்கு பார்த்தீங்கன்னா கீழே போயிடும். நீங்கள் வந்து ஸ்பின்னிங் ராடை வந்து இப்படி பிடிப்பீங்க. இப்படி பிடிக்கும் போது ரீல் வந்து கீழே இருக்கும். இதுதான் பேசிக்கான வித்தியாசம். அதே மாதிரி யூஸ் பண்ணுறதுல நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஃபுல்லாகவே இதை ரிவ்யூ பண்ண போகிறோம். எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ராடை செட்டப் பண்ணிட்டு காட்டுறேன். ஸ்பின்னிங் ராடை பிடிச்சி ஒரு மீனை பிடிச்சிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங் ராடை மாற்றி அதுலேயும் ஒரு மீனை பிடிக்கிறோம். சூப்பராக இருக்க போது வாங்க நண்பர்களே. நிறைய பேர் ராடை வந்து செட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்க. இதான் ஸ்பின்னிங் ராடு எப்படி செட் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்க. ராடு உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு டிப்பை ரெண்டாவது டிப்பை இந்த மாதிரி சிம்பிளாக ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி மேலேருந்து உள்ளே வைக்கணும். வச்சு டைட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட் பார்த்துக்கணும். இந்த கைடுக்கும் இந்த கைடும் ஒரு நேராக இருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரி வச்சு நேராக இருக்கான்னு பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக நேராக இருக்குது அப்படின்னா லைட்டாக வச்சு ஒரு அழுத்து, அவ்வளோதான் முடிச்சு. இதுக்கப்புறம் வந்து கரண்டே விழுகாது. இங்கே பாருங்கள், நீங்கள் மாட்டை ஆட்டிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரீலு. ரீலு வந்து உங்களுக்கு பேசிக்காக இந்த மாதிரி தான் இருக்கும். இதான் ரீலு. இது வந்து ஸ்பின்னிங் ரீலு. ஸ்பின்னிங் ரீலை நேராக உள்ளே வச்சு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட் இருக்கும். இந்த த்ரெட்டை வந்து டைட் பண்ணணும், அவ்வளோதான். இந்த த்ரெட்டை வந்து டைட் பண்ண டைட் பண்ண பார்த்தீங்கன்னா ரீல் வந்து நல்லா உட்காந்துரும். ஷேக் இருக்கக்கூடாது, நல்லா ஃபிட்டாக மாட்டிக்கணும். இப்படி தான் கையை பிடிக்கணும். ரெண்டு விரல் கீழே, ரெண்டு விரல் மேலே, இந்த கட்டை விரல் மேலே, அவ்வளோதான். இதான் கரெக்டான பொசிஷன். பிடிச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. ரீலும் ராடும் எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு தெரிலனா ரெண்டுமே சரியான வெயிட்டில் இருக்கணும். கரெக்டான வெயிட் பார்த்து யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு யூஸ் பண்ண நல்லாயிருக்கும்.
ஓகே, வளவலன்னு பேசாமல் ராடை செக் பண்ணிடலாமா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரைடு எடுக்கணும். எப்போவுமே பிரைடு எடுக்கும் போது இந்த பெயிலாமை ஓப்பன் பண்ணணும். இதோட பேர் வந்து பெயிலாமு. பெயிலாமை ஓப்பன் பண்ணாமல் நிறைய பேர் மறந்துருப்பீங்க. நான்லாம் 1000 வாட்டி பண்ணியிருக்கேன். இது வந்து பெயிலாமை ஓப்பன் பண்ணிட்டு தான் பிரைடு எடுக்கணும். பிரைடு எடுத்து ஒரு ஒரு கைடில் பொறுமையாக உள்ளே விடுங்க. இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு டீச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், டென்ஷன் ஆகாதீங்க. நிறைய பேர் கேட்குறீங்க பேசிக்கான கொஸ்டின்ஸு, அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பொறுமையாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அவ்வளோதான். கைடில் வந்து மாட்டிட்டிங்கன்னா வேலை முடிச்சு ஃபுல் செட்டப் அவ்வளோதான். எப்போவுமே பார்த்தீங்கன்னா விரால் மீன் பிடிக்கிற மாதிரினா லீடர் லைன் யூஸ் பண்ணும். உங்களோட பிரைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிரைடுக்கும் இந்த நரம்பு பேர் தான் லீடர் லைனு. இந்த பிரைடு முடிகிற இடத்துலேருந்து ஒரு நரம்பு வந்து ஒரு சின்ன பிட்டாக வைக்கணும். நான் ஒரு முளை வைப்பேன். ஓகே, அவ்வளோதான் மக்களே. இப்போ நம்ம ஸ்னாப்ஸ் will attach பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லூர் பாக்ஸு எல்லாருமே கம்பல்சரி லூர் பாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. எதுக்கு லூர் பாக்ஸ் வாங்கணும்னு யோசிக்காதீங்க, இது ரொம்ப அவசியமாக தேவைப்படும். நீங்கள் ஒரு லூரை தொலைச்சிட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி 4 லூர் பாக்ஸ் வாங்குற காசு போயிடும். இதான் பார்த்தீங்கன்னா ஸ்னாப்பு சிவில்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஸ்னாப் சிவிலை வந்து இதில் அட்டாச் பண்ணணும். அவ்வளோதான், நம்ம ஸ்னாப் சிவில் அட்டாச் பண்ணியாச்சு. இந்த முடிச்செல்லாம் உங்களுக்கு போட தெரியாது, இதை பற்றி வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதை பற்றி சொல்லித்தரேன். நான் முடிச்சு போகிறது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ஈஸியான மெத்தடு. அவ்வளோதான் மக்களே, நம்மளோட ஸ்பின்னிங் செட்டப் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஃப்ராகை மாட்டியாச்சு. சூப்பரான அசத்தலான ஹேண்ட்மேட் ஃப்ராகு. இது வந்து பிராவோட ஃப்ராகு. இந்த ஃப்ராக் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும், இந்த ராடு ரீலு இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வசந்தா டேக்கிள்ஸில் வாங்கிக்கோங்க. அவங்கக்கிட்ட தான் நான் வாங்கினேன். வசந்தா டேக்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். இங்கே பாருங்கள், இதான் வசந்தா டேக்கிள்ஸோட நம்பரு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், வசந்தா fishing டேக்கிள்ஸ். வாங்க மீன் பிடிக்க போயிடலாம். முடியா முடியா முடியா. மக்களே, களத்துக்கு வந்துட்டோம். வீசலாம். எப்படி வீசுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதான் பெயிலாமு. இந்த பெயிலாமு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பிரைடை வந்து கையில் பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், பெயிலாமு ஓப்பன் பண்ணால் போதும். நல்லா பிடிச்சிக்கிட்டு இப்படியே விடுறீங்க பார்த்தீங்களா, கரெக்டாக நீங்கள் விடும் போது இந்த விரலை வந்து ரிலீஸ் பண்ணணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். இதை பற்றி தெரிலன்னா சொல்லுங்கள், பொறுமையாக இதுக்காக ஒரு வீடியோ போடலாம், ஒரு தப்பும் கிடையாது. இப்போ மீனை பிடிச்சலாம் வாங்க, டைம் ஆயிடுச்சு. விரால் மீன் பிடிக்க எப்போவுமே காலைல நேரமாக போங்க. விரால் மீன் பிடிக்கிற இடம் இப்படி தான் போகவே கஷ்டமாக இருக்கும். பார்த்து வாங்க கேமராமேன்.
ஃபாலோ இருக்கா?
மக்களே, ஒரு மீன் ஃபாலோ பண்ணுது. மக்களே, ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட இந்த இடத்துல அரை மணி நேரம். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, டைமிங் ரொம்ப முக்கியம் விரால் மீன் பிடிக்க. நம்ம அடுத்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வரத்துக்கு முன்னாடியே யாராவது மீன் பிடிச்சிருப்பாங்க, வலை விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய காரணம் இருக்குது மீன் அடிக்காமல் இருக்க. அதையுமே நானும் வச்சுக்கோங்க. மீன் அடிக்கலை, இந்த இடத்துல ஆல்ரெடி அடிச்சிச்சு, அதனால் நான் இங்கேயே ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு ட்ரை பண்ணுறது தவறான விஷயம் தான். ஓகே, இப்போ நம்ம ஒரு ஒரு இடமா போய் ட்ரை பண்ணலாம். அப்படியாங்க.
அந்த மாதிரி அடி அடி.
மக்களே, பல மணி நேரம் போராட்டம், சத்தியமாக மழையே வந்துருச்சு. ஒரு மணி நேரம் ட்ரை பண்ணி ஒரு குட்டி பிடிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் விரால், ஒரு சின்ன சைஸ் குட்டி தான் கிடச்சிருக்கு. பரவாயில்ல, ஒன்றும் இல்லாததுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல மக்களே. இப்போ இதை கழட்டி போட்டுடலாம். ப்ராவோட கிரிப்பரை யூஸ் பண்ணி பார்க்கலாம். நண்பர்களே, தரமான ஊக்கப்பு, லைட்டாக தான் ஊக்கப் பண்ண நல்லா ஏறி இருக்குது. ராடு பார்த்தீங்கன்னா நல்லா வளையுது, சூப்பராக இருக்குது. கிரிப்பரை யூஸ் பண்ணி பார்ப்போம். அப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி கிரிப்பர் யூஸ் பண்ணுறேன். ஏய் ரொம்ப சிம்பிளாக இருக்குது.
லாக் ஆகிச்சா?
இங்கே பாருங்கள், அவ்வளோதான், விட்டால் எடுத்து முடிஞ்சிச்சு. பரவாயில்லையே
டெக்னாலஜியா
மக்களே, நல்லா இருக்குது. இந்த ராடை யூஸ் பண்ணி நீங்கள் மீன் பிடிக்கிற மாதிரினா கொஞ்சமாக ட்ராக் மட்டும் எச்சா வச்சுக்கோங்க, மற்றபடி ஓகே தான். இது நல்ல சைஸ் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 400 கிராமுக்கு மேலே இருக்கும். நல்ல ஒரு வியட்நாம் விரால் மீன். ஓகே, இன்னொரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து பைட் காஸ்டிங் மாற்றிடலாம்.
போடுசு.
மக்களே, 5 கிராம் கூட இருக்காதாட்டிருக்கு. அதெல்லாம் வந்து கடிக்குது நம்ம தவளையை. மான மரியாதை போய்கிட்டு இருக்கு நாளுக்கு நாள். மக்களே, அந்த இடத்துல ஒரு மீன் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. நம்ம ஸ்பின்னிங் ராட் எப்படி இருக்குன்னு. அடச்சா, மிஸ் ஆயிடுச்சு மக்களே. திருப்பதுங்கடா.
கிரிப்பர் மீன் வாயிலுக்கு
மக்களே, மீன் அடிச்சாச்சு, மிஸ் ஆயிருச்சு. இப்போ பிடிச்சிட்டோம். இப்போ கிரிப்பரை எடுத்தால் ரெண்டு மீன் விழுந்துரும். என்ன பண்ண போகிறேன்னு தெரில. வாங்க கொஞ்சம் மேட்டுக்கு போயிடலாம்.
நைட்டு மேட்ரு
மக்களே, நமக்கு ரெண்டாவது மீன் பார்த்தீங்கன்னா ஒரு வியட்நாம் விரால் மீன். பார்த்துருப்பீங்க எப்படி அடித்தேன்னு. ரெண்டு மீன் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரே சைஸில் உள்ள ரெண்டு மீன் கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ இதை போட்டுட்டு வேறு ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம். ராடு நல்லாயிருக்கு, ஊக்கப்பூ சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் விரால்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், நம்ம நாட்டு விராலுக்கு இப்படி கோடு கோடாக இருக்கணும். இதில் கோடே இருக்காது, ப்ளைனாக வெள்ளை கலரில் இருக்கும். டேய், ஊக்கப்பூ ஒழுங்காக மாட்டேங்கிறா.
கொச்சிட்டு போயிட்டு இருக்காது மாட்டுக்கு. அதை மட்டும் ஹோட்டலில் காட்டுங்க என்ன காட்டலன்னு.
ஏய் வாங்கி. ஓகே, ரெண்டு விரால் பிடிச்சிட்டோம் ஒரே சைஸில். ஓகே, இன்னொரு மீன் பிடிக்க முடியுதான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதையும் பிடிச்சோம் அப்படின்னா அடுத்த பைட் காஸ்டிங்கை மாற்றிடலாம். மக்களே, நம்ம போகிற இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துருக்கீங்களா? கொடூரமாக இருக்கும். போகிறதே லென்த்து அமேசான் காடு மாதிரி பயங்கரமாக தான் இருக்கும்.
மக்களே, ஒரு மீன் தப்பிச்சு போயிடுச்சு. தெரிஞ்சா இன்னைக்கு ஒருத்தன் கொல்ல போகிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த மீன் எப்படியாச்சும் அவன் பிடிச்சாலும் தப்பிப்பேன், இல்லைன்னா எனக்கு மீன் தர மாட்டான், பட்டினியாக போட்டுருவான் அன்றைக்கி. இதையும் விடக்கூடாது, கெட்டியாக அப்படியே பிடிச்சிக்கிறேன்.
மக்களே, அங்கே நம்ம ரெண்டு மீன் பிடிச்சிட்டோம். இப்போ நம்ம மூணாவது மீன் பிடிக்கிறதுக்காக ஒரு தரமான இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வியட்நாம் விரால் தான் இருக்குது. வியட்நாம் விரால் பார்த்தீங்கன்னா பிடிக்கும் போது அந்த ஃபீல் நல்லா இருக்கும், சின்ன மீனாக இருந்தால் கூட. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். மக்களே, சதுப்பு நிலத்தின் உச்சக்கட்டத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். மனுஷ காலடியே படாத இடம்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக புதர் மண்டி கிடக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சேறு குழி, உள்ளே விழுந்தா முழுகிடுவோம். மக்களே, மனுஷ காலடி தடமே படாத இடத்துக்குள்ள ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. ஏன் இப்போதான் மனுஷனே உள்ளே வந்ததுன்னு சொல்லிட்டு வரேன்.
ப்ரோ, நாங்கள் மனுஷன் லிஸ்ட்டில் சேர்த்தாங்க.
நண்பர்களே, பிளானில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சேஞ்ச் நண்பர்களே. ஆல்ரெடி நம்ம ரெண்டு விரால் பிடிச்சிட்டோம். இருந்தாலும் நான் மட்டுமே இந்த ராடை யூஸ் பண்ணி ரிவ்யூ சொன்னால் அது நல்லா இருக்காது. அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம அருணண்ணா இருக்கார்ல, அவரை பார்க்க போகிறோம். அருணண்ணா வீடு நம்ம மீன் பிடிச்சிருந்தது பக்கம் தான். அவர்கிட்ட போய் இந்த ராடை கொடுக்கலாம். இந்த பயணியர் ராடை அவர் யூஸ் பண்ணி பார்க்கட்டும். அவருக்கும் ஓகே அப்படின்னா இந்த ராடு நல்லா இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். வாங்க வேக வேகமாக போய் அவரையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு இன்றைக்கி மீனை தாறுமாறாக வேட்டையாடலாம். மக்களே, இந்த அருணண்ணாவை கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய சவாலான விஷயம். அவர் பார்த்தீங்கன்னா ஆதிகால மனுஷர், இந்த மாதிரி புதரு காடு பொந்துக்குள்ளே தான் இருப்பார். வாங்க போய் தொலாவுவோம். அம்மா, ஐயோ மக்களே முடியல.
மக்களே, தார்சானை கண்டுபிடிச்சிட்டேன். அங்கே இருக்காரு பாருங்க.
கூப்பிடு கூப்பிடு.
சீரியஸ் கண்டுபிடிச்சாச்சு. அண்ணே, என்ன காட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மீன் இருக்கான்னு பார்த்துட்டு
இந்தாங்க, உங்களுக்காக ஒரு ராடு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. அதை என்கிட்ட கொடுங்க, நானே வச்சுக்கிறேன். எப்படி இருக்கு ராடோட ஃபீட்பேக்? உங்களுக்கு பார்த்தோன்னே எப்படி இருக்கோ கரெக்டாக சொல்லுங்கள்.
ராடு ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, நல்லா இருக்குது ராடு, வெயிட்டு கம்மி.
அண்ணே, ராடு எப்படி இருக்கு?
சுமன் ப்ரோ வந்து நம்மக்கிட்ட ஒரு ராடு கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு. ராடு பார்த்தீங்க அப்படின்னா மாடல் வந்து பயனியரில் ஃப்ளாஷ் மாடல். இந்த மாடலுக்கு வந்து ஒரு விரால் பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ராடு பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ராடு நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் உங்களால் லாங் இந்த ஃப்ராகெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லாங் கேஸ்ட் பண்ண முடியும். அப்புறம் இன்னொரு மெயினான விஷயம், நீங்கள் வந்து எப்பவுமே ராடை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரீலுக்கு தகுந்த மாதிரி ராடை சூஸ் பண்ணுங்கள். இப்போ சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா கைடு ரிங் சின்னதாக இருக்கும் ராடு, சில ராடில். அந்த ராடில் பார்த்தீங்க அப்படின்னா ரீல் வந்து பெரிய ரீலாக போட்டிருப்பீங்க, 4000 சீரிஸ், 5000 சீரிஸ். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த லைன் ஸ்பூல் கேஷ் பண்ணும்போது லைன் போகும் பார்த்தீங்களா, அந்த லைன் கிராஸாக போகும்போது உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் கம்மியாகும். இந்த மாதிரி சின்ன கைடாக இருந்துச்சுன்னா இப்போ இந்த ரீல் ஓகே. இப்போ 1000 சீரிஸ், ஆனால் HQ 1000 series பார்த்தீங்கன்னா இந்த கைடு ஓகே.
இது 1000 சைஸ்ண்ணா.
இது வந்து நீங்கள் 2000 4000 அந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னா கைடு ரிங் பெருசாக இருக்கிற மாடல் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் டிஸ்டன்ஸ் வந்து நல்லா கிடைக்கும். சரி வாங்க இப்போ வந்து கேஷ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கேஷ் பண்ணி ஒரு மீன் அடிப்போம்.
ஓகே, நான் போட்டிருக்க செட்டப் நல்லா இருக்கா இல்லையா?
செமையாக இருக்குது ப்ரோ. அதான் சொல்கிறேன், ராடு வந்து அல்ட்ராலைட், அதாச்சும் ரொம்ப வெயிட் கம்மி ராடு. அதே மாதிரி நல்லா ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்குது. ரீலும் பார்த்தீங்க அப்படின்னா 1000 சீரிஸ். இது வந்து பெஸ்ட்டு செட்டப். இது வந்து இப்போ செக் பண்ணி பார்ப்போம்.
பிடிச்ச ஒரு மீன் பிடிச்சி கொடுத்துருவீங்கல்ல?
நல்லா கண்டிப்பாக பிடிச்சிடலாம் ப்ரோ.
ஓகே மக்களே, நம்ம ஆள் களை இறங்கிட்டாரு. வியட்நாம் விரால் பிடிக்கல, ரொம்ப ஃபேமஸான ஆள் தான். வாங்க பார்த்துடலாம். அண்ணே, எங்கன்னு போயிட்டே இருக்க?
ப்ரோ வாங்க, fishing ஸ்பாட்டுக்கு போக வேண்டாம். நம்ம கூட வந்தீங்கன்னா எப்பவுமே எல்லாம் காட்டுக்குள்ளேயே தான் போயிட்டு இருக்கணும்.
மக்களே, காடாக இருந்தால் பரவாயில்ல, யானையெல்லாம் வரமாட்டிருக்கியா?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நீங்கள் எப்படி நடந்து பழகிருப்பீங்க,
ஆமாம், அப்படி உருண்டு உருண்டு போனேன்.
அப்படியே தான் வாங்க,
அண்ணே
கடைசி வரைக்கும் அப்படியே தான் போகணும்.
மக்களே, இதெல்லாம் சாப்பிட்டான மேனி. இங்கே எல்லாம் புல்லு ஃபுல்லாக முள்ளாக கிடக்கு. கேமராமேன்,
எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு பின்னாடி வர ஆளுக்கு தான் பிரச்சனை. முள்ளு முதுகில் மட்டும் அடிக்குது சட்டார் சட்டார்னு.
வாவ் மக்களே, ஸ்பாட்டு தாறுமாறா இருக்கு. அண்ணா பூந்து விளாடலாமாட்டிருக்கு.
ஸ்பின்னிங் அந்த செடிக்குள்ள போய் உழுவுற மாதிரி இருந்துச்சுன்னா வீசலாம்.
அண்ணா சைக்குண்ணா போடுண்ணா. ஐயா ஐயா
ப்ரோ லூர் கெப்பாசிட்டி பாருங்க, 50 to 150 நினைக்கிறேன்.
இன்னும் ஒரு அரை அடி என்கிட்ட கிடக்குது. வருது.
சைக்கு
ப்ரோ ட்ராக் டைட் பண்ணலையா?
அண்ணே விட்டுறாதானே.
இருக்கா ப்ரோ?
விட்டீங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு மக்களே, கிடைச்சிருச்சு மீன். இழுத்துறா அண்ணா.
ராட போரு.
ராடு எப்படி வளையுது பாருண்ணா. அண்ணா விட்டுறாதண்ணா.
நல்லா வேலை ப்ரோ. சைஸு நல்லா செம்ம வியட்நாம் தான்.
ஓகா
இன்னும் வாய் இத்த தண்டியா இருக்கு.
அண்ணா என்ன என்ன இதில் ஒன்று எடுத்துக்கிறேன்.
லிஃப்ட் பண்ணலாமா?
என்ன மிஸ் ஆகாதுல்ல
இல்லை இல்லை இல்லை, நல்லா ஓகே.
மக்களே? தரமான மீன் இங்கே பாருங்க எப்படி அடிச்சிருக்குன்னு. அருமை
ஏய் ராடு நல்லா விளையுது ப்ரோ.
அருமைதான்.
அண்ணே, வெற்றிகரமா அடிச்சிட்டீங்க. ராடு எப்படி இருக்கு?
ராடு செம்மையாக இருக்கு ப்ரோ, நல்லா ஃப்ளெக்சிபிள். பட் என்னன்னா ஹூக் செட் பண்ணும்போது ட்ராக் வந்து நான் பார்க்காம விட்டுட்டேன். ட்ராக் கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா மீனை தூக்கி வீசி இருந்துருப்பேன் மேலே.
அது அது நான் பண்ண தவறுன்னு.
அட்ஜஸ்ட் நானும் கவனிக்கல ப்ரோ சரியா. அதே மாதிரி நீங்கள் மீனை டெட் லிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஆங்கிளோட வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து ராடு அப்படி ஸ்ட்ரைட்டாக தூக்குவீங்க. அப்படி தூக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டிப்பு வந்து கட் ஆயிரும்.
நான் செம்மனா. வெயிட் எவ்வளோண்ணா இருக்குது?
2 கிலோ சத்தியமாக வராது, 700 கிராம் தான் இருக்கும்.
1 கிலோ. 1 கிலோவா சொல்லுங்க.
3/4 கிலோ இருக்கும் ப்ரோ கரெக்டாக.
ஓகே மக்களே, 3/4 கிலோ இருக்கக்கூடிய ஒரு வியட்நாம் விரால் கிடச்சிருச்சு.
கிலோ கணக்கு சொல்லுங்க, 3/4 கிலோ.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங் ராடை ரிவ்யூ பண்ண முடியல, மன்னிச்சிடுங்க. ஸ்பின்னிங் ராடுக்கு நாக்கு கலண்டுருச்சு. கிட்டத்தட்ட மணி 1 மணி ஆயிடுச்சு. நம்ம அதிர்ஷ்டம் மழை தூறிக்கிட்டே இருக்குண்ணா. மக்களே, ஒரு வழியாக மீன் அடிச்சாச்சு, கரைக்கு ஏற்றியாச்சு. நல்ல வியட்நாம் விரால். வியட்நாம் விரால் தானே
வியட்நாம் தான் ப்ரோ. இதே நாட்டு விராலாக இருந்தால் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும் அதிகமாக. அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து எல்லோ கலரில் ஷேட் இருக்கும். சரிங்களா?
இது? வியட்நாம்.
இது வியட்நாம் தான்.
ஓகேண்ணா, ராடு எப்படி இருக்கு?
ராடு பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குது ப்ரோ. நல்ல டிஸ்டன்ஸு. நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பைட் காஸ்டிங் தான் வாங்குவேன். பட் அந்த டிஸ்டன்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இதிலே கவர் பண்ணிட்டேன், நல்லாவே இருந்துச்சு. ஃப்ராக் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குட்டி மினி துஷ்மன் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இது பிகினர்ஸ் யூஸ் பண்ணலாமா ராடு?
பிகினர்ஸுக்கு அருமையான ராடு ப்ரோ. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் வாங்கிட்டு டிஸ்டன்ஸ் கிடைக்கும்னு சொல்கிறீங்களா, இந்த ராடில் பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஸ்டன்ஸ் கிடைக்குது. அது எதனாலனா ஒன்று ஃப்ளெக்சிபிலிட்டி, ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ரீலோட அந்த கைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி ரீல் போட்டிருக்காங்க. ரீல் பார்த்தீங்கன்னா HQ செம்ம ரீல், நம்பி தாராளமாக வாங்கலாம் ப்ரோ.
okay, இதை நம்பி வாங்கலாம்ல? சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிடலாம்ல?
தாராளமாக. மீன் அடிச்சே காமிச்சிட்டேன். இந்த மீன் பார்த்தீங்க அப்படின்னா 3/4 கிலோ இருக்கும்.
ஓகே மக்களே, இந்த ராடு வந்து பயனியர் ராடு, ரொம்ப சூப்பராக இருக்குது.
நல்லா சைஸ் உள்ள மீன் தான்.
நீங்கள் வாங்கிக்கலாம் பிகினர்ஸ்க்கு. நான் மட்டும் கிடையாது, அண்ணனும் சேர்ந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த ராடு நான் எங்கேருந்து வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா பவானியில் இருக்க வசந்தா டேக்கிள்ஸில். உங்களுக்கு தேவைப்பட்டால் பவானியில் இருக்க வசந்தா டேக்கிள்ஸில் வாங்கிக்கோங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மீன் பிடிக்க தேவையான எல்லா பொருளுமே உங்களுக்கு வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க. நம்பி வாங்கிக்கலாம், நல்ல கடை தான். செம்மையாக இருக்குண்ணா. ஓகே அண்ணா, கிரிப்பர் எப்படி இருக்குது?
கிரிப்பர் பார்த்தீங்க அப்படின்னா லைட் வெயிட்டில் நல்லா இருக்குது. பட் எனக்கு பிடிக்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கே தவிர, ஏன்னா நம்ம ஸ்டீல் கிரிப்பர் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும் பைப் மாதிரி. இது கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பைக்கு கிளச்சு பிடிக்கிற மாதிரி இருக்குது.
ஓகே, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ணுறீங்க.
செம்மையாக இருக்கு. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன்.
நீங்கள் என்ன கிரிப்பர் யூஸ் பண்ணுறீங்க?
நான் பார்த்தீங்கன்னா மெட்டல் கிரிப்பர் தான் ப்ரோ, நார்மலாக யூஸ் பண்ணுறது தான். இந்த இன்ஜெக்ஷன் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதுதான் யூஸ் பண்ணுவேன்.
கிரிப்பர் மட்டும் கழட்டி காட்டுங்கண்ணா.
இந்த ஹேண்டில் ரிலீஸ் பண்ணிட்டு
எவ்வளோ தூரம் ஓப்பன் ஆகுதுண்ணா? ஓகே
ஓகே, அந்தளவுக்கு ஓப்பன் ஆகுது.
மக்களே, இது கொஞ்சம் ஏலியன் கிரிப்பர் மாதிரி தான் இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கிரிப்பர் யூஸ் பண்ணதில்ல, நானுமே உண்மையாக யூஸ் பண்ணதில்ல. இது பிராவோலேருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கிரிப்பர் உங்களுக்கு வேணுனாலும் வசந்தா டேக்கிள்ஸில் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த கிரிப்பர் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அருண் நாட்டே கொடுத்து செக் பண்ண போகிறோம். ரிவ்யூ யூனிட் இது என்ன எப்போ இருக்குன்னு செக் பண்ணிட்டு நான் நெக்ஸ்ட் வீக் வரும்போது ரிவ்யூ சொல்லுங்கள்.
செக்கிங் எல்லாம் எப்பவுமே ப்ரோ இப்படி போட்டோம் அப்படின்னா மீனை பிடிச்சி
ரொம்ப ஐயோ
தம்பி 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 போதும் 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 போதும்.
அண்ணே மக்களை அவர் கொன்றுவாரு, நம்ம கொல்றதுக்குள்ள வீடியோ முடிச்சிடலாம்.
ஓகே. இல்லை ப்ரோ, டெஸ்டிங்னா அப்படி தான் இருக்கும். ஏன்னா நம்ம மீன் பிடிச்சி மாட்டுறோம் அப்படின்னா உதறி சிலது வந்து தண்ணிக்குள்ள விழுந்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சி உதறேன்
ஐயோ மக்களை இப்படி தான் வீடியோ முடிச்சு விட்றது.
ப்ரோ. இல்லை இல்லை, இப்போ உண்மையை சொல்லிடுறேன்.
ஒரு வாரம் தான் டைம் இருக்குல்ல.
இதை வந்து நீங்கள் கிரிப்பாக பிடிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் டைட்டாக பிடிக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் அட்டாச்மெண்ட் கிடையாது. இதை வந்து அமுத்தி பிடிச்சிங்கன்னா லிப்பர் வந்து இங்கே டைட் ஆகுது, இடுக்கி மாதிரி சொல்ல போனால். இதுலேருந்து நீங்கள் கையை எடுத்துட்டீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆயிரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் கிரிப்பர் தான். நீங்கள் மீனை கழட்டும் போது யூஸ் பண்ணிக்கலாம், பிடிச்சிக்கலாம், அவ்வளோதான்.
அவசரப்பட்டு
ஓகே மக்களே, அடுத்த ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பைட் காஸ்டிங் ராடையும் ரிவ்யூ பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம வசந்தால வாங்கின ராடு தான் அது. அடுத்தடுத்த வீடியோஸில் தொடர்ந்து நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே தானே, பாய்.
பாய் நண்பர்களே.